உயிர் என்பது நமக்கு இருக்கு, விலங்குகளுக்கு இருக்கு, இல்லையா? ஜீவகாந்தம் என்கின்ற சக்தி நமக்கு இருக்கு, விலங்குகளுக்கு இருக்கு. ஆனால் கடைசியா இருக்கிற மனம் என்பது நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு, அது விலங்குகள் கிட்ட இல்லை. அப்ப மனிதனுக்கான ஒரு அற்புதமான பயிற்சி மகரிஷி இதை ரொம்ப அற்புதமா வந்து டிசைன் பண்ணியிருக்கிறார். இதை இந்த அடிப்படை தத்துவம், fundamental philosophy of human being, மனிதனுடைய அடிப்படை தத்துவம். இந்த அடிப்படை தத்துவம் தான் இந்த ஐந்தை வந்து வாழ்க்கையில நம்ம நல்ல முறையில கடைபிடிக்கணும். இதை நம்ம வந்து ஒரு முறைப்படுத்துவதற்கு உண்டான ஒரு பயிற்சியாகத்தான் இந்த காயகல்ப பயிற்சியை நம்ம வந்து கருத வேண்டும். சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எது பார்க்க போறோம்? இப்போ பரு பரு உடல், அதை பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ
பரு உடல் பற்றி பார்த்துடலாங்களா? பரு உடல்னா என்னங்க? பரு உடல்னா என்ன? உடம்பு எவ்வளோ உயரம், எவ்வளோ வெயிட்டு, ஹைட்டு எல்லாம் சொல்கிறது தானே பரு உடல். இப்போ இந்த பரு உடல்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த உடல்ல என்னெல்லாம் இருக்குங்க? என்னெல்லாம் இருக்கு? உடல் எதால் ஆனது? பஞ்சபூதங்கள். அப்புறம் பஞ்சபூதங்கள் மட்டும்தான் ஆனதா? செல்கள் ஆனது. சரி, செல்கள் எத்தனை செல்கள் இருக்குங்க நம்ம உடம்புல? எவ்வளோ எவ்வளோங்க? நாலாயிரமா ஆறாயிரம்? ஆறாயிரம் கோடி செல்கள் இருக்கு. சூப்பர். இப்போ ஒரு பில்டிங் அழகா இருக்குன்னா நம்ம என்ன சொல்றோம்? பில்டிங்குக்கு என்னென்ன தேவை? செங்கல், மணல், ஜல்லி. செங்கல் அழகா இருக்குன்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா மூலம் எது? செங்கல் தான். அதே மாதிரி இந்த பரு உடல்ன்றது சாமிஜியோட வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் பெங்களூர் போயிருந்தோம் ஒரு போன மாதம் கிளாஸுக்கு போயிருந்தப்போ அவங்க அதான் சொல்றாங்க, தமிழ்ல இருக்க மாதிரி ஒரு அழகா இல்லைங்க. டிரான்ஸ்லேட் பண்ணி கன்னடால போட்டிருக்கிறாங்க காயகல்பம் எல்லாமே. நீங்க வாழ்க வளமுடன் தமிழ்ல சொல்ற மாதிரி கன்னடால எங்களால ஃபீல் பண்ணி சொல்லும்போது அவ்வளோ நல்லா இல்லைங்க. அவங்க சொல்றாங்க தமிழ்ல ரொம்ப அழகா இருக்குது. அது ஏன்னா அவருடைய தாய்மொழியில கொடுக்கும்போது அவரோட ஒரு சிறப்பே தனிதான் இல்லைங்களா? இப்போ இதெல்லாம் வந்து சுத்த தமிழ் வார்த்தைங்க சாமிஜி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பரு உடல்னா இந்த பார்க்கக்கூடிய கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு உருவ அமைப்பு, அதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த உடல் அமைப்பை சொல்றது. அப்போ அதில் ஆறாயிரம் கோடி செல்கள் இருக்கு. நேற்று நம்ம உடற்பயிற்சியிலே பார்த்தோம், நாலாயிரத்தி ஐநூறு கோடி செல்கள் உடம்புல இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு கோடி செல்கள் மூளைகள், மூளை செல்கள் இருக்குது. உடல்ல இருக்க செல்கள் வந்து உதிரும், திரும்ப ரீப்ரொடக்ஷன் ஆயிடும். அது உடனே அடுத்தடுத்து உடனே ரீப்ரொடக்ஷன் ஆயிடும். எதனால் உற்பத்தி ஆகும் செல்கள்? எப்படி உற்பத்தி ஆகும்? திரும்ப நம்ம சாப்பிட்ற உணவு, நீர், காற்று, பூமி நடுமையத்தில் ஏற்படுற அணுசிதைவுனாலையும் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. அப்போ செல்கள் என்பது உடம்புக்கு ரொம்ப மூலம்னு சொல்றோம். ஒரு செல்களும் ஒரு செல்களும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செல்லும் ஒரு செல்லும் இப்படி தொடர்பு இல்லாம தான் இருக்கு. வட துருவம் தென் துருவமா.
இப்போ ஒரு செல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு செல்லுக்குள்ள பார்த்தீங்கன்னா எண்ணற்ற உயிர் துகள்கள் இருக்கு. ஒரு செல்லுக்குள்ள என்னங்க இருக்கு? உயிர் துகள்கள் இருக்கு. இப்போ இந்த ஒரு உயிர் துகள்களை இதுலேருந்து எடுத்து நான் திரும்ப நுண்ணோக்கியில பார்த்தேன்னா அதுக்குள்ள எண்ணற்ற என்ன இருக்குங்க? என்ன இருக்குங்க? இறை துகள்கள் இருக்கு. என்ன இருக்கு? இறை துகள் இருக்கு. ஒவ்வொரு இறை துகள்களுக்குள்ளயும் என்ன இருக்கு தெரியுமா? சுத்த வெளி இருக்கு. சாமிஜி சொல்றாங்களா தவத்துல, ஒவ்வொரு அணுவுக்கு மத்தியிலேயும் இரண்டு அணுக்களுக்கு இடையேயும் சுத்த வெளியே இருக்குன்னு சொன்னாங்க பஞ்சபூத நவகிரகத்துல. சரிங்களா? அப்போ எண்ணற்ற இறை துகள்கள் ஒன்று கூடி கொத்தியக்கமா ஒரு உயிர் துகள்கள் ஆச்சு. அப்படி பல கோடி உயிர் துகள்களுடைய கொத்தியக்கம் ஒரு செல், பல செல்கள் ஒன்று சேர்ந்தது ஒரு திசு, பல திசுக்கள் ஒரு கொத்தியக்கமா வந்தது தான் ஒரு உறுப்பு, மூக்கு, காது, நாக்கு, இதெல்லாம். இப்படி பல உறுப்புகள் ஒன்றாக சேர்ந்தது ஒரு மண்டலம். இப்ப ஜீரண மண்டலம்னா பெருகுடல், சிறுகுடல், இரைப்பை, கணையம், கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப மண்டலம், பல மண்டலங்கள் சேர்ந்தது இந்த மனிதனாக வந்திருக்கும். அதுதான் பருவுடல்னு சொல்றாங்க. இப்ப இந்த பருவுடல் நல்லா இருக்கணும், நம்ம என்ன செய்யணுங்க? என்ன செய்யணும்? உடற்பயிற்சி செய்யணுமா? சத்தான நல்ல உணவு சாப்பிடணும். ஏன்னா உணவு தான் என்னவா இருக்குது? சோற்றால் அடித்த பிண்டம்னு சொல்றாங்க. உணவே தான் உடலாக மாறி இருக்குது. மூணு கிலோவோ ரெண்டரை கிலோவோ அம்மா வயிற்றுலேருந்து தாய்ப்பால தான் உணவை உண்டுச்சு. இன்னைக்கு எத்தனை நாய் நிற்குதுங்க? ஒரு அஞ்சடி மூணு அங்குலத்துல ஒரு அறுபத்தி ரெண்டு கிலோவா நின்று பேசிட்டு இருக்குது. அப்போ உணவு தான் இந்த உடம்பை என்ன பண்ணுதுங்க? வளர்க்குது. இப்போ உணவே தான் உடலாக மாறி இருக்குது. அந்த உல உடலுக்கான இந்த உணவு நல்ல ஆரோக்கியமான உணவாக. நம்ம ரொம்ப ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றோமா? இப்போ நம்ம தாத்தா பாட்டிலாம் சாப்பிட்ட மாதிரி கிடையவே கிடையாது. இன்னைக்கு நிறைய மருந்துகள் போட்டு விளைய வைக்கிறாங்க. ஆறு மாசத்துல விளைஞ்ச போகத்துல விளைஞ்ச அரிசி மூணு மாசத்துல விளையுது இல்லைங்களா? அந்த காலத்துல வெறும் பழைய சாதம் சாப்பிட்டாலும் அவங்க ஆரோக்கியமா இருந்தாங்க. நாம இன்னைக்கு அப்படி இல்லை. அப்ப இந்த உடலை வந்து நம்ம எப்படிலாம் பேணி பாதுகாக்கணும்? உடம்பு வந்து உட உணவே நல்ல சத்தான உணவா நம்ம எடுக்கணும். இந்த எடுக்கிற உணவு தான் கிரகிச்சு உள்ள என்னவா மாறுதுங்க? செல்களாக மாறுது. அப்போ ஒரு ஒரு செல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் எண்ணற்ற உயிர் துகள்கள் இருக்கு. ஒவ்வொரு உயிர் துகள்களுக்குள்ளேயும் இறை துகள்கள், கார்டு பார்ட்டிகல்ஸ்ன்னு சொல்றாங்க, இறை துகள்கள் இருக்கு. இறை துகள்களின் கொத்தி இயக்கம், இந்த ஒவ்வொரு இறை துகள்களுக்குள்ளேயும் சுத்த வெளி இருக்கு. ஒவ்வொரு இறை துகளும் என்ன பண்ணுதுங்க?
தன்னைத்தானே சுத்துது. சாமிஜி சொன்னாங்களா, இறைவெளியே தன்னிறக்க சூழ்ந்து தன்னைத்தானே என்ன பண்ணுது? ஒவ்வொரு இறை துகளும் தற்சுழற்சி வேகம் கொண்டது. அப்ப இந்த இறை துகள்கள் கொத்தியக்கமா சுத்துது. அதனால அதனோ அதை இணைந்து வந்த உயிர் துகள் என்ன பண்ணுது? அதுவும் சுத்துகுது இல்லையா? இப்ப இந்த உயிர் துகள்கள் கொத்தியக்கமா வரும்போது அது செல்களாக மாறுது. செல்கள் ஒன்னோட ஒண்ணு கனெக்டிவிட்டி இல்லாம தான் இருக்குது. நடுவுல கி காந்தம் தான் அதை இழுத்து பிடிச்சி வச்சுட்டு இருக்குது. அப்ப மூலம் இந்த செல்லு நல்லா இருந்தா தான், செல்லு நல்லா இருக்குன்னா நல்ல உணவு எடுக்கணும். உணவு எடுத்தால் தான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அது உற்பத்தி ஆகக்கூடிய செல்கள் நல்லா இருக்கும். சீக்கிரம் செல்கள் சீக்கிரம் செல்கள் இறந்து போச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு சீக்கிரமா முதுமை வந்துடும் இல்லையா? அப்படிதானே? சா நம்ம நல்லா ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு ஆரோக்கியமா இல்லைன்னா நம்மளுடைய செல்கள் சீக்கிரம் அது இறந்து போயிடும். செல்கள் பார்த்தீங்கன்னா நீல வடிவம், கோல வடிவம், உருண்டை உருட்டை வடிவம் அப்படின்னு பல வடிவ செல்கள் இருக்கு. நரம்பு செல்கள் இருக்கு, தனித்தனியாக அதில் நிறைய வெரைட்டிஸ் சொல்றாங்க. அப்போ அந்த செல்கள் ஆரோக்கியமா இருந்தால் தான் இந்த உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். செல்கள் நல்லா இருந்தால் உடம்போட கட்டுமானம் கரெக்டாக இருக்கும். எங்கேயாவது செல்லோட குறைபாடு இருந்தால் அந்த இடத்துல என்ன இருக்கும்? நமக்கு ஊனம் ஏற்படும். அப்போ அந்த செல்களுடைய அமைப்பு என்பது இந்த பருவுடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த செல்களுக்கு மூலமாக உயிர் துகள்கள், உயிர் துகளுக்கு மூலமான இறை துகள்கள், அந்த இறை துகள்களுக்கு மூலமா என்னெல்லாம் இருக்குது, இந்த பருவுடல்ல இன்னும் என்ன விஷயங்கள் அறிவியல் பூர்வமாக இருக்குன்றதை பத்தி இப்போ ஐயா சொல்லுவாங்க. நான் எப்படின்னா எப்படிங்க முன்னுரை மட்டும் சொல்லிட்டு போயிடுவேன். இந்த அடிப்படை தத்துவம்னா சும்மா உட்காந்துட்டு இருந்தா உங்களுக்கு என்ன இந்த அம்மா கம்முன்னு உட்காந்துருக்குறாங்கன்னு தோணும் இல்லைங்களா? நானும் ஏதாவது கொஞ்சம் பேசணும், எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் சொல்றேன். இல்லை இன்னும் டெப்தா ஏன் அப்படின்னா கொஞ்சம் மேக்ஸ் வந்து கொஞ்சம் வீக்குங்க. நான் கணக்கெலாம் ஐயா நல்லா போடுவாங்க, எனக்கு கணக்குனாலே கொஞ்சம் பயம். அதனால சாமிஜி சொன்னதை நான் உங்களுக்கு சாமிஜி இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சாமிஜி என்ன சொல்லியிருக்கிறாங்க, நான் எல்லாம் கொடுத்துட்றேன், சுயமாய் சிந்தித்தே தெளிவாய், நீங்கள் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை வச்சு இன்னும் நிறைய சிந்திச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு தெரிந்த விஷயங்களை ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி நிறைய இதெல்லாம் இப்படி இருக்கு, இப்படி கொடுத்துருக்குறாங்க. சித்த மருத்துவம் அதெல்லாம் படிக்கும்போது நிறைய ஆராய்ச்சி பண்ணி இது இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக. ஏன்னா காயக்கல்பம்னா நம்ம மன்றத்தில் எப்படி எடுப்போங்க, ஒரு மூணு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தேறி எடுப்போம், பயிற்சி குடிச்சிட்டிங்களையா? ஆ. அப்போ நம்ம இன்னும் இதில் டெப்த்தாக தெரிஞ்சுக்கும் போது நம்ம இன்னும் எப்படி செய்வோம், காயக்கல்பத்தை இன்னும் ஈடுபாடோட செய்வோம். ஏதோ மூணு மணி நேரம் கிளாஸ் எடுத்தாங்க, கையை தூக்க சொன்னாங்க, ஓஜஸ் போட சொன்னாங்கன்னு இல்லாமல் இதில் எவ்வளோ விஷயங்கள் தெரியுங்களா சாமிஜி. ஏன்னா ஏன் இவ்வளோ விஷயங்கள் சாமிஜிக்கு இதெல்லாம் தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். இவ்வளோ டெப்த்தாக கொடுத்தா என்ன பண்ணுவோம் நம்ம, ஃபர்ஸ்ட் நாளே அப்பாடா இவ்வளோ தேறி இருக்குப்பான்னு ஓடி போயிடும். அதனால தான் என்ன பண்ணாங்க, ரொம்ப எளிமையாக ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு நம்ம இன்னும் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி சிறப்பு வகுப்புகள்லாம் போட்டு தெரிஞ்சுக்கும் போது அதோட அருமை இன்னும் சிறப்பாக தெரியும்.
எல்லாமே சுலபமாக கிடைச்சிட்டா அதோட அருமை தெரியாது இல்லையா? அப்போ தேடி தேடி கிடைக்கும் போது, இப்போ வெளியூர்லேருந்து தான் உட்காந்துருக்கிறீங்க, அப்போ இதை மாதிரி கிடைக்கும் போது இன்னும் விஷயங்களை உள்வாங்கி நம்ம பயிற்சிகளை இன்னும் உத்வேகமாக செய்யறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை அடிஷ்னலாக நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ இப்போ இந்த பருவுடல் என்பது நம்ம செல்கள் அளவில் பார்த்துருக்குறோம். இறை துகள்கள் கொத்து இயக்கம், உயிர் துகள், உயிர் துகளோட கொத்து இயக்கம் வந்து செல்கள் இருக்குது. செல்கள் ஆறாயிரம் கோடி செல்கள் இருக்குது. இந்த செல்கள் சேர்ந்து தான் ஒரு திசுவாக மாறுது, திசு உறுப்புகளாக மாறுது, உறுப்பு மண்டலங்களாக மாறுது, மண்டல மனிதனாக வந்து நம்ம உருவமாக நிற்கிறோம் கண் முன்னாடி அப்படின்றத பற்றி பார்த்துருக்குறோம். இந்த செல்களில் என்னெல்லாம் நடக்குது, இதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு அறிவியல் பூர்வமான உண்மையை இப்போ உங்க ஐயா விளக்குவாங்க. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். சரி, இப்போ பருவுடல் என்பது செல்களால் ஆனது அப்படின்னு நம்ம அடிப்படை அதிலிருந்து தான் வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். கொஞ்சம் செல்லுக்கு முன்னாடி நம்ம போகலாம். இப்போ இப்போ செல்லுக்கு முன்னாடி நம்ம யாரு? செல்லுக்கு முன்னாடி. சரி, மேலேருந்து வரலாமே. இப்போ முதல்ல மேலே யாரு இருக்கிறது? முதல்ல இறைநிலை, இறைவன், இறைநிலை அப்படின்னு சொல்றோம். அந்த இறைநிலை அடுத்தது என்னவா மாறுது? தன்னிருக்க சூழ்ந்தெடுத்தும் ஆற்றலால இறைநிலை என்பது இறை துகள்களாக, காடு பார்ட்டிகல்ஸ்ன்னு சொல்றோம், இறை துகள்களா மாறுது. இறை துகள்கள் சேர்ந்த ஒரு கொத்து இயக்கம் காந்தம் என்னவா மாறுது? அடுத்தது விண்ணாக மாறுகிறது. விண், ஆகாஷ். விண்கள் என்னவா மாறுது? அடுத்தது ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்கள் சேரும் பொழுது என்னவா மாறுது? மூலகங்களாக மாறு. பாருங்க, நீங்களே கிளாஸ் எடுக்கிறீங்க பாருங்க, மூலகங்களாக மாறுகிறது. இந்த மூலகம் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல தான் வந்து விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இப்படி பிரியும், ரூட்டு பிரியும். இது வரைக்கும் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் ஒன்னா வரும், இதுக்கப்புறம் ரூட் இப்படி ரெண்டா பிரியும். மெய்ஞானம் என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லிடும். பஞ்சபூதங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து கோள்கள், ஓரறிவு தாவரம் முதல் ஆறு அறிவு மனிதன் அப்படி சொல்லிடும். விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எது வரைக்கும் வந்திருக்கோம் நம்ம? இப்போ மூலகங்கள் வரைக்கும் வந்திருக்கோம். அந்த மூலகத்துக்கு உள்ள என்ன இருக்கு? மூலகத்துக்கு உள்ள நான்கு வகையான அமிலங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது விஞ்ஞானம். அடினைன், தைமின், சைடோசின், குவானின், நான்கு வகையான அமிலங்கள் ஒவ்வொரு மூலகத்துக்கு உள்ளே இருக்கு. அந்த நான்கு வகையான அமிலங்கள் ஒன்று சேர்ந்த